Vetri Sivaவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு வேதியியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்வு நோக்கில் வரக்கூடிய ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கலவைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா, பித்தளை எவை சேர்ந்து கலவை உருவாக்கப்படுகிறது அப்படின்னா, காப்பர், சிங்க் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி உருவாக்குறது தான் பித்தளை. இதனுடைய பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின் இணைப்புகள், பதக்கங்கள், அலங்கார பொருட்கள், கடினமான உபகரணங்கள் செய்ய பயன்படுத்துகிறாங்க பித்தளையை. இப்போ வெண்கலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பரும் டின்னும் சேர்ந்தது தான் வெண்கலம். வெண்கலம் பார்த்திங்கன்னா அதிகமாக எதற்கு பயன்படுதுன்னா, சிலைகள், நாணயங்கள் செய்ய, இந்த ஸ்கூல்லாம் பெல் வச்சுருப்பாங்க, அழைப்பு மணிகள், இதிலெல்லாம் வந்து வெண்கலம் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது அலுமினிய கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியத்தோட கலவை பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா, டியூரலுமின், இன்னொன்று மெக்னேலியம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. டியூரலுமின் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், காப்பர் இவைகள் கலந்த கலவையை தான் டியூரலுமின் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டியூரலுமினுடைய முக்கியமான பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானத்தின் பகுதிகள் அது செய்ய பயன்படுத்துகிறாங்க. ப்ரெஷர் குக்கரில் இந்த டியூரலுமின் பயன்படுத்துகிறாங்க. மெக்னலியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயே பேர் இருக்குது பாருங்கள், மெக்னீசியமும் அலுமினியமும் சேர்ந்தது தான் மெக்னலியம் அப்படின்னு சொல்கிறோம். இது விமானத்தின் பாகங்கள், அறிவியல் உபகரணங்கள் செய்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடியது. இரும்போட கலவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக இரும்பு முக்கியமான கலவை பயன்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து துரு பிடிக்காத இரும்பு, இன்னும் ஒன்று நிக்கல் இரும்பு அப்படின்னு ரெண்டு பயன்படுத்துகிறாங்க. இந்த துருப்பிடிக்காத இரும்பு இது எவைகள் சேர்ந்து உருவாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு, காப்பர், நிக்கல், குரோமியம் இவைகள் சேர்ந்து தான். இரும்பு, காப்பர், நிக்கல், குரோமியம் இவைகள் சேர்ந்து துருப்பிடிக்காத இரும்பு தயாரிக்கப்படுகிறது. இதோட முக்கியமான பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரங்கள் வெட்டும் கருவிகள், வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிக்கல் இரும்பு. நிக்கல் இரும்பில் பார்த்தீங்கன்னா இரும்பு, கார்பன், நிக்கல் இவை மூன்றும் சேர்ந்து உருவாக்கக்கூடியது தான் நிக்கல் இரும்பு. நிக்கல் இரும்பு முக்கியமாக எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா, கம்பிகள், விமானத்தின் உதிரி பாகங்கள், உந்திகள் தயாரிக்க மிக முக்கியமாக பயன்படுகிறது. இதை பார்த்திங்கன்னா அனைத்து போட்டித் தேர்வுகளையும் பார்த்திங்கன்னா கட்டாயமாக இந்த கலவைகள் எவைகள் சேர்ந்து இந்த கலவைகளை உருவாக்குகிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு கலவையினுடைய பயன்பாடுகளை கேட்பாங்க. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறது அலுமினியத்தின் பயன்கள் அடிக்கடி வந்திருக்கு. அதே போல் இரும்புடைய கலவையுடைய முக்கியமான பயன்களும் வந்திருக்கு. எனவே இதை தெளிவாக படிச்சிங்க, கண்டிப்பாக தேர்வில் வரும். Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.